மாறி மாறி வரி விதிக்கும் கனடா அமெரிக்க அரசுகள். செய்வதறியாது அச்சத்தில் மக்கள். என்னதான் நடக்கிறது அமெரிக்காவில்? இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். அமெரிக்க நலன்களுக்கே முன்னுரிமை என்ற கோஷத்துடன் கடந்த ஆண்டு நவம்பரில் நடைபெற்ற தேர்தலை எதிர்கொண்டு வெற்றி பெற்ற டொனால்ட் ட்ரம்ப் நாட்டின் அதிபராக கடந்த ஜனவரி 20ஆம் தேதி பொறுப்பேற்றார். அதிலிருந்தே தனது தேர்தல் பிரகடனத்தை முன்னெடுத்துச் செல்லும் வகையில் பல்வேறு அதிரடி உத்தரவுகளை அவர் பிறப்பித்து வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சட்டவிரோத குடியேற்றவாசிகள் அமெரிக்காவுக்குள் நுழைவதை தடுக்க தவறியதற்காகவும் அமெரிக்காவுக்குள் போதைப் பொருள் கடத்தப்படுவதை கட்டுப்படுத்தாமல் இருப்பதற்காகவும் அண்டை நாடான கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருள்கள் மீது 25% கூடுதல் வரி விதிப்பதற்கான உத்தரவில் ட்ரம்ப் கடந்த மாதம் கையொப்பமிட்டார். மேலும் கனடா மற்றும் மெக்சிகோவில் இருந்து இறக்குமதியாகும் இரும்பு, அலுமினியம் ஆகிய முக்கிய பொருள்கள் மீது 25% கூடுதல் வரி விதிக்கவும் ட்ரம்ப் உத்தரவிட்டார். இதில் மற்ற இறக்குமதி பொருள்கள் மீதான கூடுதல் வரி விதிப்பு கடந்த வாரம் அமலுக்கு வந்தது. இதற்கு பதிலடியாக அமெரிக்காவில் இருந்து இறக்குமதியாகும் சில பொருள்களின் மீது கனடா அரசு கூடுதல் வரி விதிப்பை அறிவித்திருந்தது. ஆனால் கனடா மீது அதிபர் ட்ரம்ப் விதிக்கும் கூடுதல் வரி அமெரிக்க பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும். அந்த வரி விதிப்பு விலைவாசியை அதிகரித்து அமெரிக்க மக்கள் மற்றும் தொழில் நிறுவனங்களுக்கு அதிக செலவை ஏற்படுத்தும் என சிலர் ட்ரம்பை எச்சரித்ததாக சொல்லப்படுகிறது. அதேபோல் கனடாவும் இதனால் பெரிதும் பாதிக்கப்படவுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் கடந்த சில தினங்களுக்கு முன் கனடாவின் மின்கட்டண உயர்வு அறிவிப்புக்கு பதிலடியாக கனடாவில் இருந்து இறக்குமதியாகும் இரும்பு, அலுமினியத்துக்கு ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த 25% கூடுதல் வரியை 50% உயர்த்துவதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இதற்கு பழிவாங்கும் நடவடிக்கையாக தற்போது கனடா அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் கணினி மற்றும் விளையாட்டு உபகரணங்கள் உள்ளிட்ட சிலவற்றிற்கு $29.8 பில்லியன் மதிப்பில் வரி விதித்துள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இரு நாடுகளின் வர்த்தக போர் உலக பொருளாதாரத்தில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது.